ஒரு தொகுதியில 50 கோடி செலவு பண்ணி ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க போறாரு அப்படின்னா மீண்டும் அந்த காசை எடுக்கணும்னு நினைப்பாரா? இல்ல வந்து நான் வந்து அன்னை தெரேசா, நான் வந்து மிகப்பெரிய புத்தன் பிரம்மன் சொல்லிட்டு அந்த பணத்தை விட்டுட்டு போவாங்களா? அப்ப நீங்க திராவிட கட்சிகளோட ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டீங்களான்னு கேட்டா நிச்சயமாக அப்படி வாய்ப்பே இல்லை, நான் வைக்க மாட்டேன் அப்படின்லாம் பேசிட்டு இன்னைக்கு அதே கட்சியோட கூட உட்காந்துக்கிட்டு இந்த சூரியனை யாருமே மறைக்க முடியாது, உதயநிதி போல தலைவர் யாருமே இல்லை, இளம் பெரியார்னு சொல்லும்போது கை தட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. நீங்க எந்த கட்சியில வேணாலும் இருக்கலாம், ஆனா உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க இருக்கக்கூடிய கட்சிகள் ஊழல் லஞ்சத்துல தலைவிரித்து ஆடுதா இல்லையா? குறிப்பா இந்த இரு பெரும் திராவிட கட்சிகள். ஏன்பா TVK தலைவர் விஜய்க்காக இவ்வளவு முட்டு கொடுக்குறியே, அப்படி என்னதான்ப்பா அவர்கிட்ட இருக்கு? கொள்கை இல்ல, கோட்பாடு இல்ல, அவர் சரியான நகர்வே எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை இதுக்கு முன்னாடி போட்ட எல்லா வீடியோஸ்க்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல வந்து நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே சில பதில்களை நம்ம கொடுப்போம் அப்படின்னு ஒரு புதிய முயற்சி. இதுவரைக்கும் கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளுக்கும் பதில்கள் இதோ.
இப்ப நடிகர் விஜய் போல KamalHaasan அவரும் வந்து DMK வை இப்ப எப்படி விஜய் எதிர்க்கிறாரோ அப்படிதான் எதிர்த்துட்டு அரசியல் ஆரம்பிச்சாரு, அரசியல் களத்துல இருந்தார். இன்னைக்கு DMK கூடயே போய் ஜாயின் பண்ணிட்டாரு. ஸோ இதே மாதிரி தான் DMK வோட B team Vijay அரசியலுக்கு அப்புறம் அவங்க கூடயே போய் ஜாயின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ரூரல்லாம் வெளியில நிறைய இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, விஜய் எதிர்க்கிற அளவுக்கு KamalHaasan அன்னைக்கு திமுகவை எதிர்த்தாரா? KamalHaasan திமுகவின் B டீம்னு யாரும் சொல்லல, அவர் சொல்ல வச்சாரு, அவர் அந்த மாதிரி நடந்துகிட்டாரு. இதே மேடையில உட்கார்ந்துருக்காரு ரங்கராஜ் பாண்டே கேட்கிறாரு, அப்ப நீங்க திராவிட கட்சிகளோட ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டீங்களான்னு கேட்டா நிச்சயமாக அப்படி வாய்ப்பே இல்லை, நான் வைக்க மாட்டேன் அப்படின்லாம் பேசிட்டு இன்னைக்கு அதே கட்சியோட கூட உட்காந்துக்கிட்டு இந்த சூரியனை யாருமே மறைக்க முடியாது, உதயநிதி போல தலைவர் யாருமே இல்லை, இளம் பெரியார்னு சொல்லும்போது கை தட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. நீங்க KamalHaasan ஐ ஒப்பிடவே முடியாது. ஏன்னா KamalHaasan பிழை மேல பிழை பண்ணாரு. நம்ம தான் காமெடியில எவ்வளவு பார்த்திருக்கோம். KamalHaasan கட்சியை கேலி கூத்தா மாத்தினாரு. போற வர்ற எல்லாத்துக்கும் சீட்டு, தண்ணி கேன் போட்டவனுக்கு சீட்டு, கொரியர் பாய்க்கு சீட்டு. ஏன் அவரை நம்பி யாரும் நிக்க களத்துல வரல? அவர் கூடவே இருந்த மகேந்திரன் திமுக போனாரு. அவர் திமுக மகேந்திரன் முதல்ல போனாரு, பின்னாடி KamalHaasan போயிட்டாரு. என்னைய கேட்டா நான் என்ன சொல்லுவேன்னா, KamalHaasan வந்து மக்கள் நீதி மையம் அப்படின்னு கலைச்சிட்டு திமுக மையம்னு போயிட்டு அந்த மையத்துல அவர் இடம் பெயரலாம். அதுதான் ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், விஜயை நீங்க கேக்குறீங்க, அவர் திமுகவின் பி டீமா இருப்பாரா? உங்களுக்கு எங்கேயாவது தெரியுதா திமுகவை இந்த அடி அடிக்கும் போது அவர் திமுகவின் பி டீமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு? உண்மையிலே இந்த கரூர் விஷயத்தை வச்சு பார்க்கும்போது விஜய்க்கு அருகில் இருக்கக்கூடிய நபர்களை சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, என்ன ஆனாலும் சரி திமுகவை எதிர்க்காம களத்துல இருந்து நான் ஓட போறதில்ல, திமுகவை விடவே போறதில்ல, இனிமேல் ஆட்சி அதிகாரம் அப்படின்றது திமுகவுக்கு மிகப்பெரிய கேள்விக்குரிய ஆக்காம நான் விட மாட்டேன்னு அவருக்கு உடன் பயணிக்கக்கூடிய நபர்கள் கிட்ட அவர் சொல்றான்ற தகவல் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது.
இப்ப அரசியல்ல வந்து நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்க, நிறைய மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா தெளிவான கருத்து அப்படின்னு நம்ம ஒருத்தரை மையப்பட்டு சொல்லணும் அப்படின்னா அது வந்து BJP யை சேர்ந்த அண்ணாமலை அவரை சொல்லலாம். தெளிவா பேசுவாரு. ஸோ அவர் பேசுற கருத்துக்கள் வந்து நமக்கு கரெக்டா சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு தெளிவான பேச்சு வந்து விஜய் சார் கிட்ட இருக்குன்னா கேட்டீங்கன்னா கிடையாது. எதையோ பார்த்து பேசுறாரு, மேடைக்கு வந்தா தட்டிடுவேன், தூக்கிடுவேன், இந்த மாதிரி சினிமாவில் பேசுற மாதிரியே பேசுறாரு. ஆனா இதெல்லாம் வந்து ரியாலிட்டி அரசியலுக்கு ஒத்து வருமா?
அருமையான கேள்வி, டக்குன்னு பதில் சொல்லுங்க. கலைஞர் மிகச்சிறந்த சொற்பொழிவாளரா பேச்சாளரா, இல்ல எம்ஜிஆர் மிகச்சிறந்த சொற்பொழிவாளரா பேச்சாளரா?
ரெண்டு பேருமே மிகப்பெரிய
அப்படி கிடையாது. கரெக்டா சொல்லுங்க, உண்மையிலேயே மனசாட்சியப்படி சொல்லுங்க. யார் தெளிவா பயங்கரமா பேசக்கூடியார், பேசிய வளர்ந்த ஒருத்தர்னா யாரு?
கலைஞர்.
கலைஞர். ஆனா வரலாறு சொல்லுது, கலைஞர் அப்படின்ற ஒரு நபர் எம்ஜிஆர் உயிருடன் இருந்தவரை அந்த ஆட்சியை எட்டி கூட பார்க்க முடியல, நம்ம ஜெயிச்சிருவோம்னு நினைக்க கூட முடியல. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகுதான் இவங்க ஆட்சி அதிகாரத்துல போக முடிஞ்சது. அது பழைய வரலாறு. அப்ப இங்க பேச்சு திறமை, சீமானன் பேசிட்டே இருக்காரு, 15 வருஷமா பேசிட்டே இருக்காரு. 8% தாண்டினதை மாறு தட்டி பேசுறாங்க. 8% தாண்ட முடியல. என்னைக்கு நீங்க ஆட்சி பக்கத்துல போவீங்க? அப்ப இங்க ஒரு பிம்பம் இருக்கு, நல்லா பேசணும், தெளிவா பேசணும். இங்க அது பிரச்சனை இல்லை. நீங்க ஸ்டேஜ்ல வந்து இப்படி பேசுறாரு அப்படி பேசுறாரு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கு. இப்ப அண்ணாமலை அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க யாரோடையும் ஒப்பிட முடியாது. ஐபிஎஸ் மூளை அவருக்கு அதிகமா வேலை செய்யுது, டேட்டா வைஸ் பட்டையை கிளப்புவாரு, அதை மறுக்கல, பயங்கரமா பேசுவாரு. ஆனா அண்ணாமலை போலவே எடப்பாடி பழனிசாமி பேசுறாரா? ஆனா இன்னைக்கு NDA கூட்டணிக்கு தலைமை வகிக்கிறது யாரு? எடப்பாடி பழனிசாமி. ஏன்? BJP அவரை நம்புது, அவர் ஃபீல்டு ஒர்க்கரு, மக்கள் மத்தியில அவரை கொண்டு போய் சேர்க்க முடியும். எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் பேரே சரியா உச்சரிக்க தெரியாது. அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமியவே அதிமுகவின் பொதுச் செயலாளர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அப்படியெல்லாம் ஏத்துக்கும் போது விஜயை 100% மக்கள் ஏத்துக்குவாங்க. உங்களுக்கு சின்ன எக்ஸாம்பிளோட இந்த கேள்விக்கான பதிலை நான் முடிக்கிறேன். திரு விஜய் அவர்களுக்கு நீங்க வாக்கு செலுத்துவீங்களா மாட்டீங்களான்னு தெருவுல இறங்கி நடந்து போங்க. 76 வயது முதியவர் சொல்றாரு, தம்பி அடுத்து வரப்போறது விஜய் தான் தம்பின்னு. நான் வேணும்னே கேட்கிறேன், எப்படிங்க விஜய் வருவாரு, அதிமுக தானே வரும் அப்படின்னு நம்ம வேணும்னே கேட்டா, என்ன தம்பி பேசுறீங்க, மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு தம்பி, இவங்க எல்லாம் நாடக கோஷ்டி, ஏமாத்துறாங்க, கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க, இனி புதுசா ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுப்போம், விஜயகாந்த கைவிட்டோம், இனி விஜயை கைவிட வேண்டாம் அப்படின்னு 76 வயது முதியவர் சொல்றாரு. நீங்களும் கூட ட்ரை பண்ணுங்க, தெருவில் இறங்கி கேளுங்க. அதுக்கப்புறம் விஜய் சரியா செய்யல, எல்லாரும் சேர்ந்து கேள்வி கேட்போம், என்னங்க நீங்க இப்படி சொன்னீங்க, இப்ப சரியா செய்ய மாட்டீங்கன்னு. ஆனா வாய்ப்பே கொடுக்காம ஒருத்தரை வரவே விடாம தடுக்கிறன்றது ஜனநாயகம் கிடையாது.
இன்னுமே வந்து நம்மளோட தமிழ்நாட்டில் அதாவது நல்லது செய்கிறாங்களோ கெட்டது செய்கிறாங்களோ அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் வந்து ஒரு அரசியல் கட்சியில் இருக்கேன், இந்த கட்சிக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு DMK ல பாதி பேரும், ADMK ல பாதி பேரும், இந்த மாதிரி என்னென்ன கட்சியில் இருக்கோம் அந்தந்த கட்சியில் நம்ம கட்சியின் மக்களுக்கு நல்லது செய்யுமா, நம்ம நல்லா வளருமா, இந்த மாதிரிலாம் எதுவுமே தெரியாமல் நான் சும்மா உறுப்பினர், அதுக்கொசரம் நான் ஓட்டே போடுவேன், இல்லைன்னா ஒரு பிம்பத்துக்கொசரம் நான் ஓட்டே போடுவேன், இல்லைன்னா ஒரு அதிகாரத்துக்கொசரம், இந்த மாதிரி வந்து இதுக்கு தான் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
உண்மையிலே இந்த கேள்வி கேட்கும்போது மனசு கலங்குது. காரணம் என்னன்னா, ஏழ்மை, வறுமை, அறியாமை, இது மூணு தான் அரசியல்வாதிகளோட இன்வெஸ்ட்மெண்ட். மக்கள் தலையில இதை வச்சு அவன் என்னைக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டானோ இங்க அரசியல்வாதிகள் நிற்க முடியாது. ஆனா இந்த அறியாமையை வச்சு வச்சு அவங்களை ஏமாத்தி 200 ரூபாய் காசு கொடுத்தா ஒரு நாள் காலையில வேலைக்கு போயிட்டு குளத்து வேலைக்கு போயிட்டு வந்தா 100 ரூபாய் கிடைக்கும். அப்போ அதிகபட்சம் அவங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாள் வருமானம் என்ன இருக்குன்னா 200 ரூபா 300 ரூபா.
அப்படிப்பட்ட நபர்கள்ட்ட போய் 1000 ரூபா தரேன், இந்த கூட்டத்தில் வந்து வந்து உட்காரு, தன்னுடைய உழைப்பால காசை சம்பாதிக்க விடாம தடுக்கிறாங்க இந்த அரசியல்வாதிகள். இவங்களுக்கு தெரியாம இயல்பு நிலை புரியாம அவங்க போறாங்க. இப்ப நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இந்த மாதிரி நான் திமுகல இருக்கேன், நான் அதிமுகல இருக்கேன், நான் அந்த கட்சியில இருக்கேன், இந்த கட்சியில இருக்கேன், நீங்க எந்த கட்சியில வேணாலும் இருக்கலாம். ஆனா உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க இருக்கக்கூடிய கட்சிகள் ஊழல் லஞ்சத்துல தலைவிரித்து ஆடுதா இல்லையா? புதுசா வர்றாங்களா? இப்ப நாம் தமிழர் கட்சி மேல கூட நமக்கு 1000 விமர்சனங்கள் இருக்கு. ஆனா இன்று வரை தனியா களமாடுறாங்கல்ல, இந்த கட்சிகளோட கூட்டணி வைக்காம. இப்ப விஜய் புதுசா வந்திருக்காரு. ஐயா விஜயகாந்த் ஒரு நிலைப்பாட்டில் இருந்தார், ஆனா அவர் போய் சேர்ந்துட்டாரு திமுக அதிமுகவோட. இந்த கட்சிகள் எல்லாம் என்ன வேலையை பண்றாங்க? மக்களை அடிமையாக்கி அடிமையாக்கி இவங்களை கேள்வி கேட்கிற இடத்துக்கே வைக்க மாட்டாங்க. எதுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க உங்களுக்கு தெரியுமா? நீங்க ஓட்டுக்கு காசு வாங்கிட்டீங்க அப்படின்னாலே நாளை பின்ன சாலை சரியா இல்ல, குடிநீர் வசதி இல்ல, மருத்துவ வசதி இல்ல, கல்வி கூடங்கள் சரியா இல்ல அப்படின்னு நீங்க கேட்க முடியாது. கேள்வி கேட்டா என்ன சொல்லுவாங்க? ஓட்டு போடுறப்ப 3000 வாங்கினல அமைதியா உட்காருவாங்க. ஏங்க எத்தனை வாட்டி தாங்க கேட்கறது? ஒரு தொகுதியில 50 கோடி செலவு பண்ணி ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க போறாரு அப்படின்னா மீண்டும் அந்த காசை எடுக்கணும்னு நினைப்பாரா? இல்ல வந்து நான் வந்து அன்னை தெரேசா, நான் வந்து மிகப்பெரிய புத்தன் பிரம்மன் சொல்லிட்டு அந்த பணத்தை விட்டுட்டு போவாங்களா? இவங்க இதை பிசினஸா மாத்திட்டாங்க. இன்னைக்கு எதுவுமே கட்சி கிடையாது, பிரைவேட் லிமிடெட். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலத்துல நீங்க உங்களுக்காக, உங்க தேவைக்காக, உங்க சந்தோஷத்துக்காக திமுக கொடியை பிடிச்சிட்டு அதிமுக கொடியை பிடிச்சிட்டு 200 300 500 ஓட்டுக்கு 2000 3000 மிக்சி கிரைண்டர் அண்டா குண்டா எல்லாம் வாங்கிட்டு நீங்க போயிடலாம். ஆனா அடுத்த தலைமுறைக்கு நீங்க என்ன கற்பிக்கிறீங்க? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அடுத்த தலைமுறைக்கு காசு இல்லாம வாழ்ந்துட முடியும், வீடு இல்லாம வாழ்ந்துட முடியும், ஆனா சுவாசிக்காம இருக்க முடியுமா? மூச்சு காத்து சுவாசிக்க மூச்சு காத்து தட்டுப்பாடு ஏற்படுன்றாங்க. மரங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருக்காங்க, மலைகளை குடஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப அடுத்த தலைமுறைக்கு நீங்க என்ன செஞ்சுட்டு போறீங்க? நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ஒரு மிகப்பெரிய ஆய்வறிஞாளன் சொல்றாரு, அடுத்து 2038 இருந்து 8 மணி நேரத்துக்கு ஒருக்கா தான் தண்ணி குடிக்க முடியும் இந்தியால, அந்த அளவுக்கு மிகப்பெரிய சூழ்ச்சி ஏற்படும் சொல்றாரு. இதை பத்தி யாருக்காவது எண்ணம் இருக்கா? அது நடக்காம கூட போகலாம், ஆனா நடந்துருச்சுன்னா அப்ப அடுத்த தலைமுறைக்கு நீங்க என்ன செய்ய விருப்பப்படுறீங்க? ஒவ்வொருத்தருமே சுயநலமா இருங்க. எப்படிப்பட்ட சுயநலமா இருக்கணும்? எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அடுத்த தலைமுறையை நான் பாதுகாக்க வேண்டும், அதுக்காக நான் நேர்மையான வழியில் செல்வேன். இந்த மாதிரி ஊழல்வாதிகள் லஞ்சவாதிகள் இவங்க கூட நான் சேர மாட்டேன், இந்த கட்சிகளோட நான் பயணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தீங்கன்னா உங்க குடும்பமும் உங்க தலைமுறையும் நல்லா இருக்கும். இப்படி ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய மக்கள் நினைச்சா இந்த நாடு நல்லா இருக்கும்.